வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது சாதாரணமா சிம்பிளா எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு கத்திரிக்காய் பொரியல் தாங்க. அதுல ஒரு சின்ன விஷயங்கள் 2-3 ஆட் பண்ணா அதோட ஃப்ளேவரும் கலரும் டேஸ்டும் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதை தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த கத்திரிக்காயை இப்படி கொஞ்சமா காம்பை விட்டுட்டு, இது மாதிரி நாலா கீறி எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து அது கருக்காம இருக்கிறதுக்கு தண்ணியில போட்டுடலாங்க. இந்த தண்ணி வந்து அரிசி கழுவுன தண்ணியில போட்டீங்கன்னா இன்னும் நல்லா கலரா இருக்குங்க, கொஞ்சம் கூட மாறாது. அது இல்லாம அரிசியை வந்து முதல் தடவை கழுவி அதை கீழே ஊத்திட்டு ரெண்டாவது தடவை தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அது வந்து நம்ம சமையலுக்கு எல்லா விதத்துக்குள்ளேயும் பயன்படுத்தலாங்க. பயன்படுத்தினா அது ரொம்ப நல்லது, நம்ம ஹெல்த்துக்கும் நல்லதுங்க. அடுப்புல வாணலி போட்டுடலாங்க. வாணலி போட்டுட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூட ஊத்துனா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால ஒரு 2 ஸ்பூன் இருக்கிற மாதிரி எண்ணெய் ஊத்திக்கலாங்க. பாருங்க, எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே அதுல கடுகு போட்டுடலாங்க. கடுகு பொரியறப்ப கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுடலாங்க. பிள்ளைய பிச்சு அதையும் அதுல போட்டுடலாங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் காய நல்லா செவந்துருச்சுங்க. உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. செவந்த உடனே அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு இப்ப வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காவை போட்டுடலாங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காவை போட்டுடலாம். போட்டுட்டு அதை லைட்டா 2-3 தடவை ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப லைட்டா 2-3 தடவை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பாருங்க, கத்திரிக்காவோட கலர் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாம இருக்கு. அதுக்குதான் சாதம் கழுவுன அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஊத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்ப வந்து இதுல வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். கத்திரிக்காய் வேகிறதுக்கு கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாங்க. சும்மா புளி தண்ணி வந்து சும்மா ஒரு 2 ஸ்பூன் இருக்கிற மாதிரி ஊத்திக்கலாம். கத்திரிக்காய் ரொம்ப புளிப்பு பிடிக்காதுங்க. கம்மியா ஊத்துனாவே புளிப்பு தன்மை தெரியும். அதனால சும்மா 2 ஸ்பூன் இருக்கிற மாதிரி புளி தண்ணி ஊத்திக்கலாங்க. ஊத்திட்டு இப்ப இதை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லைட்டா கத்திரிக்காய் வேகட்டும், மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் பாருங்க சூப்பரா வெந்து வந்துருச்சு. கரெக்டா 10 நிமிஷம் போதுங்க. மூடி வச்சு நம்ம தண்ணி தெளிச்சு மூடி வச்சிட்டோம்னா அவ்வளோ அழகா வெந்துருங்க. இப்ப வந்து இந்த கத்திரிக்காயில வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுடலாங்க.
கொஞ்சமா உப்பு போட்டுடலாங்க. உப்பும் கத்திரிக்காய்க்கு வந்து உப்பு புளிப்பு எல்லாமே கொஞ்சம் கம்மியா தான் பிடிக்கும். சாதாரணமா நம்ம போடுறதோட கம்மியா தான் போடணும். அப்ப கரெக்டா இருக்குங்க. உப்பு போட்டு கலந்துடலாம். இப்ப வந்து நம்ம வீட்டுல வந்து கருவேப்பிலை பொடி அது மாதிரி ஏதாவது பொடி வறுத்து வச்சிருப்போம் இல்லைங்களா, அது மாதிரி இது வந்து காரத்துக்கு பதிலு அந்த பொடி போட்டோம்னா இந்த பொரியலே நல்ல ஃபிளேவரா இருக்குங்க. பாருங்க, பாக்குறதுக்கும் லுக்கா இருக்கும், நல்ல ஃபிளேவரா இருக்குங்க. கத்திரிக்காயில வந்து உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை யோசிக்காம அதுல வந்து நிறைய விதமான சத்துக்கள் இருக்குங்க. மேக்னீசியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, மேங்கனீஸ் இருக்குங்க, கார்பன் இருக்கு. நம்மளோட பிளட்ல இருக்கிற சுகர் லெவலை கரெக்டா வச்சுக்கோங்க. எலும்புக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் கொடுக்குதுங்க. எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகிறதுக்கு இது நல்லா யூஸ் ஆகுது. பாருங்க, இப்ப நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகி அந்த ஃப்ளேவரோட சூப்பரா இருக்கு. கத்திரிக்காய் பொரியல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இப்ப வந்து நம்மளோட சர்விங் பவுலுக்கு இதை மாத்திரலாங்க. நம்மளோட சர்விங் பவுலுக்கு இதை மாத்திரலாங்க. எவ்வளோ அழகான கலரே சுத்தமா கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாம அப்படியே நம்ம எப்படி போட்டோமோ அதே ஸ்டேட்ல வந்து நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் வந்திருக்குங்க. சூப்பரா பொரியல் வந்து ரெடி ஆயிருக்குங்க. எல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங் அவர் granmas kitchen. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.